அத்தியாயம் முன்னூற்று அறுபது ஒளியின் தேவதை அரியா பாகம் மூன்று. திடீரென ஒரு வெடிப்பு ஒளியுடன் ஏல மண்டபத்தின் கூரை வெடித்து சிதறியது. எல்லோரையும் திகைப்பில் ஆழ்த்திய அந்த காட்சியில் மேடையில் ஒரு பிரகாசமான தங்க நிற ஒளித்தூண் தோன்றியது. இந்த ஒளித்தூண் மிகவும் மென்மையாகத் தோன்றியது. லாங் ஹவோசென் வெளியிட்ட பளபளப்பான ஒளியை மங்கச் செய்தது. சில மங்கலான சிறு தேவதைகள் தோன்றி அந்த ஒளித்தூணை சுற்றி நடனமாடின. ஆனால் இந்த மென்மையான ஒளியை பார்த்தபோது எல்லோருக்கும் அதன் ஆற்றலின் தாக்கத்திலிருந்து வேறுபட்ட உணர்வு ஏற்பட்டது. ஒளியின் தேவி. இப்போது அவன் ஒளியின் தேவி என்று சொன்னானா? இது தெய்வீக ஆற்றலா? டிங். ஒரு இனிமையான உடைவு ஒலியுடன் லாங் ஹவோசென் முன்னால் இருந்த வாளின் கைப்பிடியில் சில பிளவுகள் தோன்றின. அவை வேகமாக பரவி வாளின் முனையில் உள்ள வட்டமான ரத்தினத்தை அடைந்தன. அதிலிருந்த அனைத்து கருப்பு நிறமும் ஒரு கணத்தில் மறைந்தது. வாளின் முனையில் உள்ள முத்து உடனடியாக ஒரு பிரகாசமான ஒளியை பெற்றது. அது காற்றில் உள்ள ஒளியின் ஆற்றலை ஆவலுடன் உறிஞ்சியது. இறுதியாக அது விழித்தெழுந்தது. நூறு ஆண்டுகளாக புழுதியில் மூடப்பட்டிருந்த அந்த வாள் தன் தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்தது. தோன்றிய ஒளித்தூண் படிப்படியாக மறைந்தது. ஆனால் வாளில் இருந்து வெளிப்பட்ட ஒளி மேலும் மேலும் தீவிரமானது. முன்பு இருண்டிருந்த வாள் இப்போது பளபளப்பான தங்க நிறமாக மாறியது. அதிலிருந்த இருண்ட வடிவங்கள் மேகங்களைப் போல மாறி இந்த வாளுக்கு ஒரு பெரிய டிராகன் மேகங்களிடையே பயணிக்கும் தோற்றத்தை கொடுத்தன. வாளின் முனையில் உள்ள முத்து துடிப்புடன் நடுங்கியது. பின்னர் லாங் ஹவோசென் தன் தலையை உயர்த்தி வாளை உயரே தூக்கினான். முன்பு போலவே அது கூர்மையாக இல்லை, ஆனால் இந்த தெய்வீக வாளைச் சுற்றி ஒரு பிரகாசமான ஒளி பரவியது. அதன் மத்தியில் இந்த மழுங்கிய வாள் தடுக்க முடியாததாக தோன்றியது. பிரகாசமான ஒளி மெதுவாக மறைந்தது. குறைந்தபட்சம் லாங் ஹவோசென் வெளியிட்ட ஒளி மறைந்தது. அதை விட்டு பிரிய மனமில்லாமல் லாங் ஹவோசென் மீண்டும் தன் முழு அன்புடன் மீண்டும் பிறந்த தெய்வீக வாளை பார்த்தான். அவன் வெளியிடும் ஒளியின் ஆற்றல் எவ்வளவு தீவிரமாக இருந்தாலும் இந்த கனமான வாள் அதை எளிதாக தாங்கும் என்பதை அவன் தெளிவாக உணர்ந்தான். குறிப்பாக அதன் முனையில் உள்ள முத்து எல்லா பிரகாசத்தையும் உறிஞ்சியது. மேலும் ஒளியின் தேவியிடமிருந்து வெளியான தெய்வீக ஆற்றலையும் உறிஞ்சியது. இது ஒரு புராண வாள். அதன் ஆன்மா இழந்தாலும் இந்த தெய்வீக வாள் இன்னும் புராண மட்டத்தில் உச்சத்தில் இருந்தது. இதிலிருந்து இதன் முழு பிரகாசத்திலும் இது எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்திருக்கும் என்பதை ஒருவர் கற்பனை செய்யலாம். வேயாங், இப்போது இதன் பெயரைச் சொல்ல முடியுமா? ஏ வேயாங் தெய்வீக வாளில் இருந்து வெளிப்பட்ட பிரகாசத்தை மயங்கியபடி பார்த்தாள். லாங் ஹவோசெனின் குரலைக் கேட்டு அவள் முற்றிலும் கவனம் சிதறியிருந்தாள். ஃபெங்லிங்கர் அவளை அழைத்த பின்னரே அவள் விழித்தெழுந்தாள். நிச்சயமாக முடியும். இதன் பெயர் ஒளியின் தேவி அரியா. என் மூதாதையர் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் போர்வீரர் கோவிலின் தலைவராக இருந்தவர் புனித தெய்வீக வாள் வீரர் ஏ வுஷாங். ஒளியின் தேவி அரியா என்ற வார்த்தைகளை அவள் உச்சரித்தபோது ஏ வெய்யாங்கு தன் மிகப்பெரிய ரகசியத்தை மறைக்க முடியாது என்பது தெரிந்தது. ஏனெனில் இந்த வாள் மிகவும் புகழ்பெற்றது.
ஒளியின் தேவி அரியா தெய்வீக ஆயுதங்களில் ஒரு தெய்வீக ஆயுதமாக புகழப்பட்டது. இருநூறு ஆண்டுகளுக்கு முன் நைட் கோவிலின் தெய்வீக சிம்மாசனங்களால் இரண்டு தாக்கும் நைட்கள் அங்கீகரிக்கப்பட்டனர். ஆனால் அந்த தலைமுறையில் ஆறு பெரிய கோவில்களில் மிகவும் சக்தி வாய்ந்தவர் அவர்களில் யாருமல்ல. ஏனெனில் போர்வீரர் கோவிலில் இன்னும் வலிமையான ஒருவர் இருந்தார். அவர் புனித தெய்வீக வாள் வீரர் ஏ வுஷாங் என்று அழைக்கப்பட்டார். ஏ வுஷாங் சிறுவயதிலிருந்தே வாள்களை நேசித்தார். மூன்று வயதில் வாளை பிடித்தபடி தூங்குவார். ஆறு வயதில் வாள்களை பயின்றார். ஒன்பது வயதில் அவரது ஆன்மீக ஆற்றல் விழிப்பு ஏற்பட்டு மூன்றாம் படியில் உள்ள வார்மாஸ்டர் வலிமையை நேரடியாக பெற்றார். பதினொரு வயதில் அவர் ஒரு பெரிய வார்மாஸ்டராக மாறினார். பதினாறு வயதில் ஆறாவது படிக்கு உயர்ந்து போர் மூதாதையரானார். இது போர்வீரர் கோவிலின் அனைத்து பதிவுகளையும் உடைத்தது. ஏ வுஷாங் முப்பது வயதிற்கு முன்பே உச்சத்தை எட்டினார். இருபத்தொன்பது வயதில் ஒன்பதாவது படிக்கு உயர்ந்து போர்வீரர் கோவிலின் வரலாற்றில் இளைய தெய்வீக போர்வீரரானார். ஏ வுஷாங் நாற்பத்து ஏழு வயதாக இருந்தபோது பேய் பேரரசர் தனிப்பட்ட முறையில் தனது படையை வழிநடத்தி போர்வீரர் கோவிலின் தென்கிழக்கு கோட்டையை தாக்கினார். அங்கு காவலில் இருந்த புனித தெய்வீக வாழ்காங் வீரர் ஏ வுஷாங் ஒரு நாளும் ஒரு இரவும் பேய் படையுடன் போராடி ஏழு பெரிய பேய் கடவுள்களை தொடர்ச்சியாக வெட்டினார். பெருமைமிக்க பவ் ஏ பேரரசர் கூட நெகிழ்ந்து ஏ வுஷாங்கை கோவில் கூட்டமைப்பின் கடந்த ஆயிரம் ஆண்டுகளில் மிகப்பெரிய மேதையாக அழைத்தார். இறுதியாக பேய் பேரரசர் தானாக முன்வந்து பின்வாங்கினார். ஏ வுஷாங்கிற்கு மூன்று நாட்கள் ஓய்வு கொடுத்தார். மூன்று நாட்களுக்குப் பிறகு தென்கிழக்கு கோட்டையில் புனித தெய்வீக வாள் வீரர் ஏ வுஷாங் பேய் பேரரசருடன் போராடினார். இந்த போர் ஒரு நாளும் ஒரு இரவும் நீடித்தது. இறுதியில் ஏ வுஷாங் பேய் பேரரசரின் கைகளில் உயிரிழந்தார். ஆனால் அவரது கடைசி தாக்குதல் பேய் பேரரசரை காயப்படுத்தியது. இது உலகை உலுக்கிய தாக்குதல். இறுதியில் வெற்றி பெற்ற பேய் பேரரசர் தன் எதிரியை கொன்றாலும் போரின் முடிவில் ஏ வுஷாங்கிற்கு முன் தலைவணங்கி பேய் படையை வாபஸ் பெற்றார். அந்த நாளிலிருந்து பேய் பேரரசர் கோவில் கூட்டமைப்பின் எந்த போர்க்களத்திலும் தோன்றவில்லை. இது நூறு ஆண்டுகள் நீடித்தது. அவரது தெய்வீக வாள் ஒரு காவிய புராணமாக மாறியது. கடைசி போரில் ஏ வுஷாங் உண்மையில் பேய் பேரரசரை சவால் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் கோவில் கூட்டமைப்பின் துணைப்படைகள் ஆறு பெரிய கோவில்களின் மிகப்பெரிய வலிமையாளர்களை கொண்டிருந்தன. பேய்களின் முழு ஆற்றல் தாக்குதல்கள் கூட தெற்கு கோட்டையை வெல்ல முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் ஏ வுஷாங் உறுதியாக போராட முடிவு செய்து தனியாக பேய் பேரரசரை சவால் செய்தார். அவரது அறிவிப்பு, மனிதர்கள் பேய்களை வெல்ல வேண்டுமெனில் முதலில் தங்களை வெல்ல வேண்டும். மனித கண்ணியத்தை மீட்டெடுக்கவே நான் பேய் பேரரசருடன் போராட விரும்புகிறேன். ஏ வுஷாங் அப்போது போர்வீரர் கோவிலுக்கு கொண்டு வந்த பெருமை முதல் சம்சாரத்தின் வாரிசு அசாசின்களின் கோவிலுக்கு அளித்த பரோஸ் பெருமையுடன் ஒப்பிடலாம். இப்போதும் போர்வீரர் கோவிலின் பெரிய மைய மண்டபத்தில் ஏ வுஷாங்கின் பத்து மீட்டர் உயர புனித தெய்வீக வாள் வீரரின் சிற்பம் உள்ளது.
சிற்பத்தின் முன் ஆயிரம் ஆண்டு வீரர் என்ற வார்த்தைகள் பொறிக்கப்பட்டுள்ளன. ஒளியின் தேவி அரியாவை ஏ வுஷாங் தன் வியர்வை மற்றும் இரத்தத்தால் உருவாக்கினார். மூன்று வயதில் அவர் தூக்கத்தில் வாள்களை பிடித்திருந்தார். பதினாறு வயதில் ஆறாவது படிக்கு உயரும் வரை அதே வாள்களை பயன்படுத்தினார். அப்போது அவரிடம் மொத்தம் ஐந்து வாள்கள் இருந்தன. அவற்றை தொடர்ந்து சுத்தியலால் ஒரே வாளாக இணைத்தார். பேய்களின் இரத்தத்தால் அவற்றை புனிதப்படுத்தி, பூமியின் ஆற்றலால் ஆசிர்வதித்து, பல உலோகங்களை ஒரு வாளாக உருக்கி கூர்மையாக்கினார். முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு இது இறுதியாக இந்த வாளாக மாறியது. இந்த வாள் முடிந்த நாளில் ஒளியின் தேவி இறங்கியதாக கூறப்படுகிறது. இறுதியாக அதன் பெயர் ஒளியின் தேவி அரியா என்று முடிவு செய்யப்பட்டது. இந்த வாளின் மூலம் புனித தெய்வீக வாள் வீரர் ஏ வுஷாங் ஏழு பேய் கடவுள்களைக் கொன்றார். அந்த காலத்தின் பேய் பேரரசரை பெரிதும் காயப்படுத்தினார். ஆனால் இந்த வாள் முடிந்த ஒரு வருடத்திற்குப் பிறகு ஏ வுஷாங் போரில் உயிரிழந்தார். அந்த நாளில் முழு தென்கிழக்கு கோட்டையும் கண்ணீரில் மூழ்கியதாக கூறப்படுகிறது. அந்த ஆண்டின் கோவில் கூட்டமைப்பின் தலைவர் துக்கத்துடன் அழுது அவருக்கு ஆயிரம் ஆண்டு வீரர் என்ற பட்டத்தை தனிப்பட்ட முறையில் வழங்கினார். நிச்சயமாக ஒளியின் தேவி அரியா பற்றி கேள்விப்பட்டபோது லாங் ஹவோசெனின் ஆச்சரியம் அளவிட முடியாததாக இருந்தது. இவ்வளவு புராணங்களால் சூழப்பட்ட ஒரு தெய்வீக வாள் தன் கைகளில் இருக்கும் என்று அவன் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. உடல் மட்டுமே இருந்தாலும் இது முக்கியமான பொருளை கொண்டிருந்தது. முன்னோக்கி சாய்ந்து லாங் ஹவோசென் அளவற்ற உழைப்பு மற்றும் முயற்சியின் விளைவாக உருவான இந்த வாளை மென்மையாக தடவினான். ஆத்திர உணர்வுடன் அவன் தன்னை அந்த போர்க்களத்தில் புனித தெய்வீக வாள் வீரர் ஏ வுஷாங்குடன் இருப்பதாக கற்பனை செய்தான். அவன் தொட்டவுடன் ஒளியின் தேவி அரியா சிறிது முனகல் ஒலியை உருவாக்கியது, தன் மறுபிறப்புக்கு உற்சாகமாக இருப்பதைப் போல. வாளை இரு கைகளிலும் பிடித்து லாங் ஹவோசென் அதை ஏ வெயாங்கிற்கு நீட்டினான். வேயாங், இந்த தெய்வீக வாளை ஏற்றுக்கொள். ஏ வெயாங் அதை எடுக்கவில்லை. ஆனால் லாங் ஹவோசெனை ஆர்வத்துடன் பார்த்தாள். பணம் போதவில்லை என்றால் தவணை முறையில் செலுத்தலாம். நான் என் வாக்கை காப்பாற்றுவேன். நீதான் இந்த தெய்வீக வாளை மீண்டும் பிரகாசிக்க வைத்தவன், எனவே நீதான் இதன் புதிய எஜமான். லாங் ஹவோசென் அமைதியாக தலையசைத்து மறுத்தான். இல்லை. பணத்தால் இந்த தெய்வீக வாளை பெறுவது தெய்வீகத்தை அவமதிப்பது. என் ஒரே ஆசை இது ஒளிக்கு மீண்டும் விழித்தெழுவது. இந்த தெய்வீக வாள் மிகவும் முக்கியமானது. இதை விலைமதிப்பற்றது என்று கூட விவரிக்க முடியாது. இது உனக்கு அல்லது போர்வீரர் கோவிலுக்கு உரியது. ஏ வேயாங் ஒரு பெருமூச்சு விட்டாள். வேறு யாரால் இந்த வாளை எடுக்க முடியும் என்று நினைக்கிறாய்? நீ முத்திரையை உடைத்த உடனே நீதான் இதன் புதிய எஜமானாகிவிட்டாய். இந்த தெய்வீக வாளுக்கு ஆன்மா உள்ளது. ஆன்மா இல்லாவிட்டாலும் இது நான் பயன்படுத்தக்கூடிய வாள் அல்ல.
பார். இதைச் சொல்லிவிட்டு அவள் தன் மெல்லிய வெள்ளை கையை உயர்த்தி முன்னால் இருந்த வாளை மென்மையாக தொட்டாள். அவள் விரல் தொட்ட உடனே ஒரு தீவிரமான முனகல் ஒலி திடீரென எழுந்தது. ஏ வேயாங்கின் கை மட்டுமல்லாமல் ஒளியின் ஆற்றலால் தள்ளப்பட்டது. லாங் ஹவோசன் மயங்கினான். இந்த தெய்வீக வாளுக்கு இன்னும் ஆன்மா உள்ளது. இதற்கு உண்மையாகவே ஆன்மா உள்ளது. கைப்பிடியை இறுக்கமாக பிடித்து லாங் ஹவோசென் இந்த தெய்வீக வாளை விரும்பாமல் இருக்க முடியவில்லை. மேலும் இந்த வாளில் உள்ள தெய்வீக ஒளியின் ஆற்றல் அவனை மிகவும் அதிர்ச்சியடையச் செய்தது. ஏ வேயாங் ஒளியின் தேவி அரியாவை ஆர்வமின்றி பார்த்து மென்மையாக கேட்டாள், உன் பெயரைச் சொல்ல முடியுமா? லாங் ஹவோசென் அமைதியாக தலையசைத்து, என் பெயர் லாங் ஹவோசென், நான் இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டை பிரிவின் தலைவன். அவன் குரல் ஆன்மீக ஆற்றலால் கட்டுப்படுத்தப்பட்டு ஏ வேயாங்கிற்கு மட்டுமே கேட்கும்படி இருந்தது. ஏ வேயாங் மேடையின் பின்புறத்தை சுட்டிக்காட்டினாள், விரைவாக வெளியேறு. எதிர்காலத்தில் வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயமாக உன்னை தேடுவேன். உண்மையாகவே இப்போது லாங் ஹவோசெனுக்கு வேறு வழியில்லை. ஒளியின் தேவி அரியாவின் மறுபிறப்புடன் ஏலத்தில் பங்கேற்ற அனைவரும் பைத்தியமாக மாறினர். சிறிது நேர மயக்கத்திற்கு பிறகு முழு ஏல மண்டபமும் குழப்பத்தில் ஆழ்ந்தது. வி ஐ பி அறையின் கதவு ஏற்கனவே திறக்கப்பட்டு சிலர் வெளியேறினர். ஆனால் மற்றவர்கள் லாங் ஹவோசெனின் கைகளில் உள்ள தெய்வீக வாளை ஆர்வத்துடன் பார்த்தனர். சிலர் நேரடியாக வானளவு முன்மொழிவுகளை வழங்கினர். லாங் ஹவோசென் ஒளியின் தேவி அரியாவை மீட்டெடுக்க திட்டமிட்டபோது இந்த இடத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன் ஒரு எண்ணம் தோன்றியது. ஒரு தங்க ஒளியுடன் தெய்வீக வாள் அவன் வலது கையிலிருந்து மறைந்தது. பின்னர் ஒரு மின்னலுடன் லாங் ஹவோசென் பின்கதவு வழியாக வெளியேறினான். மற்றவர்கள் அவனை புறக்கணிக்கவில்லை, குறிப்பாக வி ஐ பி அறையில் இருந்து வந்தவர்கள். அவர்களில் ஒரு வலிமையாளர் ஏல மேசையை கம்பீரமாக கடந்து சென்று முழு ஏல மண்டபத்திலும் கோபமான எதிர்ப்பை உருவாக்கினார். ஆனால் அவனை எதுவும் செய்ய விடாமல் திடீரென அனைத்து திசைகளிலிருந்தும் ஒரு பயங்கரமான ஆற்றல் வெடித்தது. மேடையில் இருந்த வலிமையாளர் ஏற்கனவே எட்டாவது படியில் இருந்தார். ஆனால் இந்த அழுத்தத்தின் முன் அவன் முகம் மாறியது. உடனடியாக அவன் மேசையிலிருந்து பின்வாங்கினான். ஒரு மனமுடைந்த குரல் அனைவருக்கும் பரவியது. யார் தைரியமாக கூட்டமைப்பின் மதிப்பை சவால் செய்கிறார்கள்? இது நியாயமான ஏலங்களுக்கான இடம், பொருட்களை வலுக்கட்டாயமாக எடுக்கும் இடமல்ல. இன்றைய ஏலங்கள் முடிந்துவிட்டன, எனவே நீங்கள் வெளியேறலாம். வேறு யாராவது துணிச்சலாக முன்னோக்கி வந்தால் அவர் உடனடியாக கொல்லப்படுவார்.